பாக்யராஜை பழிவாங்கிய சிவாஜி இப்படியெல்லாம் யோசிப்பாரா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு சிறந்த நடிகர் என்பதுதான் ரசிகர்களுக்கு தெரியும். ஏனெனில் திரையில் அவர்கள் பார்ப்பது சிவாஜியின் நடிப்பை மட்டுமே. ஆனால் திரைக்கு பின்னால் அவர் எவ்வளவு ஜாலியானவர் என்பது பலருக்கும் தெரியாது. அது அவர் நடிக்கும் படங்களின் இயக்குநர்கள் மற்றும் அந்த படத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். கேமரா முன்பு மட்டுமே அவர் சீரியஸாக நடிப்பார். மற்றபடி அவர் ஒரு குழந்தை போல என பலரும் சொல்வார்கள். நடிப்பை பற்றி கரைத்து குடித்தவர் அவர். அதற்கு அவருக்கு உதவியாக இருந்தது பல வருட நாடக அனுபவம்தான். நாடகங்களில் பல கதாபாத்திரங்களிலும் நடித்து அனுபவம் பெற்றிருக்கிறார். பல முறை பெண் வேடத்திலும் கலக்கியிருக்கிறார். சினிமாவில் நடிப்பில் சிவாஜி தொட்டது உச்சம். இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என சொல்லலாம். அதனால்தான் அவருக்கு பின்னால் நடிக்க வந்த நடிகர்கள் பலரும் அவரை போலவே நடிக்க முயற்சிகள் செய்தார்கள். சிவாஜிக்கு ஒரு பழக்கம் உண்டு. படப்பிடிப்புக்கு சரியான நேரத்திற்கு வந்துவிடுவார். அதுவும் காலை 7 மணிக்கு வந்துவிடுங்கள் என இயக்குனர் சொல்லிவிட்டால் 6:30 மணிக்கே மேக்கப்புடன் தயாராக இருப்பார். ஏனெனில் தயாரிப்பாளர்களுக்கு நம்மால் சிக்கல் வந்துவிடக்கூடாது என நினைப்பார். கடைசி வரை அதை கடைபிடித்தார். இந்நிலையில் இது பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜ் பகிர்ந்துள்ளார். தாவணி கனவுகள் படத்தில் சிவாஜி அண்ணனை நடிக்க வைத்தேன். ஒரு நாள் காலை 7:30 மணிக்கு அவரை வர சொல்லியிருந்தேன். ஆனால் 7:27 மணிக்கே படப்பிடிப்பை துவங்கிவிட்டேன். அப்போது என்னிடம் வந்த சிவாஜி, நீ என்னை 7:30 மணிக்கு வர சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டா பாக்யராஜ் முன்னாடியே வந்துட்டார், சிவாஜி லேட்டா வந்தார்னு இங்க இருக்க எல்லாரும் என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டான், என்ன வச்சு தானே நீ முதல்ல ஷாட் எடுக்கணும் என கத்தினார். அடுத்த நாள் அதே போல் அவரை காலை 7:30 மணிக்கு வர சொன்னேன். அவரோ 7 மணிக்கே மேக்கப்போடு தயாராக வந்து உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். எனக்கு முன்பே அவர் போய்விட்டதை கேள்விப்பட்டு வேகமாக ஓடி வந்தேன். ஏன் சீக்கிரம் வந்துட்டீங்க என அவரிடம் கேட்டபோது, நான் உன்னை பழி வாங்கிட்டேன், நேத்து நான் லேட்டா வந்த மாதிரி நீ பண்ணல, அதான் இன்னைக்கு சிவாஜி சீக்கிரம் வந்துட்டார், பாக்யராஜ் தான் லேட்டுன்னு எல்லாரும் பேசுவாங்க என சொன்னார். அவர் ஒரு குழந்தை போல என பாக்யராஜ் பேசினார். என்னதான் சினிமாவில் கம்பீரமா கோவமா வந்து பார்த்தீங்கன்னா வசனம் பேசினாலும் நிஜ வாழ்க்கையில சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு குழந்தை போல இருந்திருக்காரு அப்படின்றது நமக்கு இதிலிருந்து தெரியுது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா திரையுலகத்துல அடியெடுத்து வைத்தாரு. அதற்கு பிறகு பல ஹிட் படங்களையும் அவர் கொடுத்திருக்காரு. அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.